இந்திய அளவிலான ஜிஎஸ்டி கலெக்ஷனும் பார்த்தோம்னா ஒரு ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. டென் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அளவுக்கு ஸ்லோ டவுன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் பத்து பர்சன்ட் குறைவாக இருக்கிறது. நான் இன்றைக்கி வந்திருக்கிற புள்ளி விவரத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
நானும் அதே தான் சார் சொல்கிறேன். தேசிய சராசரியும் பத்து புள்ளி மூணு பர்சன்ட் குறைவாக இருக்குது. அப்போ
ஆ நீங்கள் இந்தியாவில் விட தேசிய சராசரியை விட நாங்கள் அதிகம் பண்ணுறோம்னு சொல்வது வந்து
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கும்.
கே பி முனுசாமி இல்லை, பாஜக வந்து தனியாக நின்று டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு அவர் சொல்கிறார்.
அது பரவாயில்ல.
உங்களோட கூட்டணியில் இருந்தாங்க.
இங்கே பாருங்களேன்,
தைரியம் இருந்தால் நிர்மலா சீதாராமனை தமிழ்நாட்டில் போட்டியிட சொல்லுங்கள்னு அவர் சொல்கிறார்.
யார் விவேகானந்தன்.
இந்த ஜல்ஜீவன் திட்டம் இந்தியாவிலேயே சிறந்த இந்த ஸ்கீமை வந்து ரொம்ப சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணதுன்னு மத்திய அரசாங்கம் விருது கொடுத்துருக்கு தமிழ்நாடு அரசுக்கு.
ஆமாம், கரெக்ட், சூப்பராக சொன்னீங்க. நீலகிரிக்கு போனேன், அங்கே போய் பார்த்தேன், பைப்பு மட்டும்தான் இருக்குது, இணைப்பு இல்லை சார்.
ஆனால் மத்திய அரசாங்கம் சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணது தமிழ்நாடுன்னு விருது கொடுத்துருக்கு.
ஏன்னா அதை இவங்க கணக்கு கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ சொல்ல வரேன்.
முறையாக ஆய்வு பண்ணாமல் விருது கொடுத்துட்டாங்களா?
சூப்பர், முறையாக பணம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது எங்கள் கவர்மெண்ட்டு. அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களுடைய ஸ்கீமையும் சேர்த்து இந்த பணத்தில் வீடு கட்டிட்டு பச்சையாக சொல்லணும்னா ஆட்டையை போட்டுறாங்க.
பெயரை மட்டும் பிரதமர் எடுத்துக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
சார், பிரதமருக்கு போகணும், அவர் எடுத்துக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பதினோரு கோடி குடும்பங்கள்கிட்ட தான் கேஸ் கனெக்ஷன் இருந்தது. இன்றைக்கி எவ்வளோ பேர் இருக்குது? இருபத்தி நான்கு கோடி குடும்பங்கள்னு சொன்னால் எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் இன்றைக்கி.
உஜ்வாலா திட்டத்தின் கீழே சிலிண்டர் வாங்கின குடும்பங்களில் வந்து பெரும்பாலான குடும்பங்கள் வந்து வருஷத்துக்கு மூணு சிலிண்டருக்கு மேலே வாங்க மாட்றாங்க. அதுலேயும் பெரும்பாலானவங்க ஒரு சிலிண்டர் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு அரசாங்கம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் மற்றும் செய்தி தொடர்பாளர் திரு நாராயணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுக்கு பிரதமர் Modi வந்திருந்தப்ப மத்திய அரசோட திட்டங்களுக்கெல்லாம் வந்து இங்கே தமிழக அரசு வந்து ஒரு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். அதுக்கு எதிராக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவர் என்ன சொன்ன கேட்டிருக்காருன்னா, எந்த திட்டங்களை மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது, அதில் எதை தமிழக அரசு தடுத்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. எதை கொண்டு வந்தாங்க, எதை தடுத்தாங்க சார்?
மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் கடந்த பத்து வருடங்களில் கட்டமைப்புகளுக்கான பல்வேறு திட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த கட்டமைப்புகளான திட்டங்களை வந்து மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ், அதாவது உற்பத்தி மாநிலங்கள். எது உற்பத்தி மாநிலம்? மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, குஜராத், ஒடிசா போன்றவை. ஏன் எங்கெல்லாம் கடல் இருக்கிறதோ துறைமுகங்கள் இருக்கின்றன. துறைமுகங்கள் இருந்தால் வெளிநாட்டிலிருந்து நிதி வரும், தொழிற்சாலைகள் பெருகும். இதுதான் கான்செப்ட், இதுதான் வந்து சைக்காலஜி, லாஜிக். அப்போது இன்றைக்கி ஒரு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் வந்திருக்கு. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தை விட இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத், இதில் மகாராஷ்டிராவும் கர்நாடகாவும் இருபது சதவிகிதம் வந்து ஜிஎஸ்டி வரி வருவாய் அதிகமாக பெற்றிருக்கிறது. குஜராத் பதினைந்து விழுக்காடு அதிகமாக பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு பத்துக்கு கீழே போயிருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கட்டமைப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்தவில்லை, முதலீடுகளை கொண்டு வரவில்லை, இங்கு தொழிற்சாலைகள் பெருகவில்லை, பொருளாதாரம் அதிகரிக்கவில்லை, அதனால தான் வருவாய் குறைவாக இருக்கிறது என்பதை நான் புரிந்து, இது வந்து நான் சொல்கிறது பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ்.
இது கடந்த கடந்த முறை கொடுத்த அறிக்கையில் வந்து இந்திய அளவிலான ஜிஎஸ்டி கலெக்ஷனும் பார்த்தோம்னா ஒரு ஸ்லோ டவுன் ஆயிருக்கு, ten percent ten point three percent அளவுக்கு ஸ்லோ டவுன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ம்
மகாராஷ்டிராலையும் குஜராத்லேயும் இருக்கிறத விட தமிழ்நாட்டில் பத்து பர்சன்ட் குறைவாக இருக்கிறது. நான் இன்றைக்கி வந்திருக்கிற புள்ளி விவரத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
நானும் அதே தான் சார் சொல்கிறேன். தேசிய சராசரியும் பத்து புள்ளி மூணு பர்சன்ட் குறைவாக இருக்குது. அப்போ மத்திய அரசாங்கமும் அப்படி பண்ணலைன்னு சொல்லலாமா?
நீங்கள் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார், இது வந்து நீங்கள் தேசிய சராசரி தேசிய சராசரி என்னவோ அதில் என்ன ஆச்சுன்றது தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இது ஒப்பீடுன்றது வந்து நீங்கள் சொல்கிறது ஒரு ஒப்பீடே இல்லை. ஏன்னா உலகம் முழுக்கவே பொருளாதாரம் குறைவாக இருக்கும் பொழுது நேச்சுரலி இந்தியாவில் குறையும். இந்தியாவில் எவ்வளவு எந்த மாநிலம் அதிகமாக செய்கிறது என்பது குறித்து பேசும்பொழுது, ஆ நீங்கள் இந்தியாவில் விட தேசிய சராசரியை விட நாங்கள் அதிகம் பண்ணுறோம்னு சொல்வது வந்து அது குழந்தைகள் சொல்கிற ஒரு பேச்சு. அதனால் நான் அப்படித்தான் ப அப்படி தான் சொன்னாங்க.
இல்லை, அப்படி அப்படி சொல்ல வரல. நீங்கள் தமிழ்நாடு அளவில் குறைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க, தேசிய சராசரியும் குறைஞ்சிருக்குங்கிறத நான் சொல்ல வரேன்.
நான் அதுதான் இன்னும் கூட உங்களுக்கு நான் எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரிலங்க. உலகம் முழுக்க பொருளாதாரம் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது குறையத்தான் செய்யும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்தியாவில் குறையத்தான், இந்தியாவை விட மற்ற நாடுகள் எவ்வளவு குறைந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது.
அப்போ அந்த பாதிப்பு தமிழ்நாட்டிலே இருக்க தானே செய்யும்.
ஏன் குஜராத்தில் இல்லை, ஏன் மகாராஷ்டிராவில் இல்லை? அதான் கேட்குறேன். ரொம்ப சிம்பிளான கேள்வி தான் அது.
எந்த திட்டங்களெல்லாம் தடுத்தாங்கன்னு சொல்ல வரீங்க?
உங்க உங்களுக்கு எவ்வளோ திட்டங்கள் இருக்குது இன்றைக்கி வந்து நம்முடைய பாரத பிரதமருடைய பல்வேறு திட்டங்கள், உதாரணத்திற்கு எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஊழல், லஞ்சம். அது வந்து மத இந்த இவங்க ஒரு சிஏஜி அறிக்கை சொல்கிறாங்கல்ல, யார் சிஏஜி அறிக்கையில் ஏழரை லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அறிக்கையிலே சொல்கிறாங்க.
சிஏஜி அறிக்கை சொல்கிறாங்க.
இவங்க சொல்கிறதுலேருந்தே நான் அடுத்து பேசுகிறேன். இவர்கள் சொல்வது போல் அந்த அனைவருக்கும் வீடு திட்டத்தில் ஊழல் சிஏஜியில் சொல்லியிருக்குதா? இவங்க சொல்கிறா போலன்னா சொல்லியிருக்குதா? ஆனால் இவங்க சொல்கிறா போல இல்லை. சிஏஜியில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் அனைவருக்கும் வீடு திட்டத்தில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது.
அது என்ன திட்டம்? மத்திய அரசாங்கத்தோட திட்டம். செயல்படுத்துவது யார்? மாநில அரசு. அப்போது மாநில அரசு செயல்படுத்துகிற மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தில் ஊழல் செய்கிறாங்க.
இதை பற்றி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பேர் தான் பிரதமர் வீடு வசதி திட்டம்னு வச்சிருக்காங்க, அதுக்கான பெரும்பாலான நிதி ஒதுக்குறது மாநில அரசு தான்.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் தவறாக சொல்கிறீங்க. நான் சொல்கிறது ஊழல் லஞ்சம், நீங்கள் பேசுகிறது வேற ஏதாவது, அதுக்கு நான் வரேன். அடுத்தது அனைவருக்கும் மின்சாரம், குறிப்பாக வந்து மிகவும் பின்தங்கிய பழங்குடி இனத்தவருக்கு ஒரு ஸ்கீம் ஒன்று போட்டேன், இருபதாயிரம் கோடி ரூபாயில் மிகவும் பின்தங்கிய பழங்குடி இனத்தினர், particularly vulnerable tribal group P V T G. அதில் நான் போயிருந்தேன். நான் ஒரு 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 நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருக்கிறேன், மத்திய அரசாங்கத்தினுடைய பொதுத்துறை நிறுவனத்தில் இயக்குநராக இருக்கிறேன். நான் போயிருந்தேன். ஏன்னா அந்த அந்த நிறுவனம் தான் இதுக்கு இந்த இதை இம்ப்ளிமெண்ட் செய்கிறாங்க. அப்போது இதை போய் பார்க்கும் பொழுது டான்ஜெட்கோ நிறுவனத்தோட செய்கிறாங்க. அந்த பிவிடிஜி அங்கே பசுமை இல்லம் கட்டி கொடுக்குறாங்க. இவங்க சொல்கிறாங்க மூணு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் வீடு கட்டுறோம் சொல்கிறாங்க, ஏற்றுக்கிறேன். நான் போய் பார்த்த பொழுது அந்த மூணு லட்ச ரூபாய் வீட்டில் எங்கே முது முதுமலையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருபது கிலோமீட்டர் உள்ள கிராமம், அங்கே போகும்போது மூணு லட்ச ரூபா வீடு. அதில் என்ன தெரியுமா இருக்குது தெளிவாக நீங்கள் இப்போ கூட போய் பசுமை இல்லம்னு போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் எதுவுமே நாராயணன் சொல்கிறத நீங்கள் நம்ப வேணாம், நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் தெளிவாக போட்டிருக்குது என்னென்னு, பசுமை இல்லத்தில் மூணு லட்ச ரூபா வீடு கட்டிக்கிட்டு, அதில் முப்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு வீட்லேயும் சோலார் இணைப்பு கொடுக்குறோம், முப்பதாயிரம் ரூபாய் ஒர்த்து கொடுத்துருக்கணுமா வேணாமா? நீங்கள் சொல்லுங்கள், கொடுக்கணுமா வேணாமா? அரசாங்கத்தினுடைய குறிப்பில் இருக்குது, போய் பாருங்கள். ஆனால் அந்த வீட்டுக்கு இந்த பிரதமரோட திட்டத்திலிருந்து முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் வாங்கி ஒரு ரெகுலராக கிரிட்டு வருது பாருங்கள் நம்ம லைனு, அதுலேருந்து ஒரு ஒயர் எடுத்துன்னு கொண்டு போய் ஒரு பல்புக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசடி! மோசடியா இல்லையா? பிரதமர் சொன்னது என்ன, நீங்கள் செய்கிறது என்ன? அனைவருக்கும் கழிப்பறை திட்டம். அந்த அனைவருக்கும் கழிப்பறை திட்டத்தில் எவ்வளோ பெரிய ஊழல் நடக்குது. வெறும் ஒரு சவுறு கட்டிருக்கிறாங்க. நான் பல பதிவுகள் போட்டிருக்கிறேன், நான் இப்போ வேணா உங்களுக்கு காமிக்கிறேன். வெறும் செவுரு கட்டி
மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் இந்த திட்டம் வந்து முறையாக அமல்படுத்தப்படுதா?
இங்கே பாருங்க, நான் தமிழன், நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன். ஃபஸ்ட்டு இங்கே என்ன நடக்குதோ அதான் நான் பேசுவேன். சும்மா உடனே மற்ற மாநிலத்தில் நடக்கலையா, இந்த அவங்கெல்லாம் கிணத்துல குதிச்சா நீங்களும் கிணத்துல குதிப்பீங்களா? என்ன மாதிரியான ஒரு கேள்வி இது? இந்த இந்த அந்த வே அது வேணவே வேணான்ற, அது தேவையில்லை. உங்களுடைய நிர்வாகம் சரியில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போடுறார். யார் கூட கையெழுத்து போடுறாரு? கிரீன் அமோனியா திட்டத்தை கொண்டு வரோம், அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் திட்டம் உண்டா இல்லையா? ஆக்மி அப்படின்ற நிறுவனத்தோட தூத்துக்குடியில் கையெழுத்து போட்டாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்னு நினைக்கிறேன். என்ன ஆச்சு அந்த திட்டம்? என்ன ஆச்சு சொல்லுங்கள்? ஏன் உங்களால் இங்கே கொண்டு வர முடியல? எம்ஓயு போட்டிங்கல்ல, ஆனால் அந்த திட்டம் இப்போ ஏன் ஒடிசாவுக்கு போச்சு? உங்கள்கிட்ட நிர்வாகம் இல்லை. ஏன் நிர்வாகம் இல்லை? ஏன் அந்த கையெழுத்து போட்டது ஏன் நடக்கலை? இந்த திட்டம் வரலன்னா லஞ்சம் ஊழல் வரமாட்டாங்க. ரோடே போடல சார், இந்த மூணு வருஷத்தில் ரோடே போடல சார். உங்களுக்கு உங்கள் தெருவில் போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கேயுமே ரோடு இல்லை மூணு வருஷமாக. எனக்கு தெரிஞ்சு நான் நான் பிறந்ததுலேருந்து பார்க்குறேங்க, ரோடு போடாத ஒரு அரசாங்கம் இருக்குதுன்னு சொன்னால் திமுக அரசு தான். நீங்கள் இல்லை இல்லை அதெல்லாம் எல்லா இடத்துலையும் ரோடு சிறப்பாக போட்டிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் நீங்களும் அவங்களோட சேர்ந்து மக்களை முட்டாளாக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா எங்கேயுமே ரோடு இல்லை. ரோடே போடாத என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண போகிறீங்க? குட்டிச்சவர் ஆகிட்டாங்க. இங்கே டெவலப் ஆனது என்னென்னா அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டுவோம் வருவாயில். எதில் தெரியும்ல? ஐம்பதாயிரம் கோடி வருவாய் எதில்?
டாஸ்மாக்ல
யார் உலகமே தெரிஞ்ச விஷயம். ஐம்பதாயிரம் கோடி. ஏன் டாஸ்மாக்கில் வரக்கூடாதா கேட்கலாம். அதுக்கும் நீங்கள் கேட்பீங்க, ஏன் bjp ஆளுகிற மாநிலத்திலலாம் டாஸ்மாகே இல்லையா, மதுவே இல்லையா? இல்லை, அதானே கேள்வி. அது அதான் கேள்வி.
இல்லை சார்,
நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் இதையும் சர்ச் பண்ணி பாருங்கள். நாராயணன் சொல்கிறது கேட்க வேணாம். மது டாஸ்மாக் மது கொலைன்னு போடுங்க, கூகுளில் போய் போடுங்க, அவ்வளோ செய்திகள் வரும். நாங்கள் நாராயணன் சொல்கிறத bjp சொல்கிறத நம்பாதீங்க. என்ன செய்தி தெரியுமா? டாஸ்மாக்கில் மது அருந்தி விட்டு வீட்டுக்கு சென்ற கணவன் மனைவியை எட்டி உதைத்து மனைவி கொலை. நான்கு நான்கு மாத குழந்தையை செவிற்றில் அடித்து கொலை. பெற்ற தந்தையை குடிபோதையில் எரித்து கொலை. பெற்ற தாயை அடித்து கொலை. நண்பர்களுடன் மது அருந்தியதில் நண்பர்களுக்கிடையே போதையில் தகராறு, இருவர் பலி, கொலை. ஒரே நாளில் தமிழ்நாட்டில் இருபது பேர் தண்ணி அடிச்சுட்டு அந்த போதையில் நடந்த தகராறுனால கொலை பண்ணியிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? பல இடங்களில், ஒரே நாள் ஒரே இடத்துல இல்லை, பல இடங்களில். இது ஒன்று தான் குரோத்து, வேறு எந்த குரோத்து இல்லை. அதனால் பிரதமர் சொன்னதில் எந்த தவறும் இல்லை.
இல்லை இது
என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் எதனால் லஞ்சம் ஊழல் பார்க்க முடியுமான்னு பார்க்குறாங்களே தவிர யாருக்கு போய் சேர வேண்டுமோ அந்த பயனாளிகளுக்கு எந்த திட்டமும் போகல. இன்னொன்று சொல்கிறேங்க, இவங்க பண்ணுற இந்த அத்தனை ஃப்ராடில் கூட எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே மத்திய அரசினுடைய திட்டங்களை தான் போகுது.
இல்லை இதில் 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 ஒரு விஷயம் மட்டும் ஒரு விஷயம் நான் குறுக்கிடுறேன். அது ஒரு விஷயம் மட்டும் நான் இதில் குறுக்கிடுறேன். என்னென்னா, இந்த ஜல்ஜீவன் திட்டம் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டம். மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அதில் இந்தியாவிலேயே சிறந்த இந்த ஸ்கீமை வந்து ரொம்ப சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணதுன்னு மத்திய அரசாங்கம் விருது கொடுத்துருக்கு தமிழ்நாடு அரசுக்கு.
ஆமாம், கரெக்ட், சூப்பராக சொன்னீங்க. நல்ல வேளை நான் அதை மறந்துட்டேன் பாருங்கள், எனக்கு கரெக்டாக எடுத்து கொடுத்தீங்க, சூப்பர். இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், நீலகிரிக்கு போனேன்னு, அங்கே போய் பார்த்தேன், பைப்பு மட்டும்தான் இருக்குது, இணைப்பு இல்லை சார்.
ஆனால் மத்திய அரசாங்கம் சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணது தமிழ்நாடுன்னு விருது கொடுத்துருக்கு.
ஏன்னா அது இவன் கணக்கு கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ சொல்ல வரேன், அதுதான் அந்த சிஏஜியில் எழுதியிருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? மத்திய அரசாங்கம் ஜல்ஜீவன் திட்டம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்படின்னா மத்திய அரசு என்ன செய்யும்? இப்போ எவ்வளோப்பா கொடுத்தீங்க? நாங்கள் பத்தாயிரம் கனெக்ஷன் கொடுத்துட்டோம்.
இப்போ முறையாக ஆய்வு பண்ணாமல் விருது கொடுத்துட்டாங்களா?
சூப்பர். முறையாக பணம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது எங்கள் கவர்மெண்ட்டு, நீங்கள் நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் சிஏஜி அறிக்கை வந்து அதன் பிறகு அதை பார்ப்பாங்க. இப்போ சிஏஜி அறிக்கை சொல்லியிருக்குது, பார்ப்போம். இதுக்கெல்லாம் நான் ஆள் போட முடியாது. ஏன்னா இதை செயல்படுத்தும் நிறுவனம் நீங்கள், அதாவது மாநில அரசு. அந்த மாநில அரசு சரியாக செய்யலன்னு எப்போ தெரியும்? ஆடிட் முடிஞ்ச பிறகு, தணிக்கை முடிஞ்ச பிறகு தான் தெரியும். தணிக்கை முடிஞ்சு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நான் வேணா உங்களுக்கு அத்தனை கடிதங்களை காமிக்கிறேன். மத்திய அரசு கடிதம் எழுதும், என்ன பண்ணுறீங்கன்ட்டு. நான் பார்த்தேங்க கண்ணால், பைப்பு மட்டும் இருக்குது சார். மக்கள் சொல்கிறாங்க, சார் வீடு கட்டி ஆறு மாதம் ஆயிடுச்சு சார், இந்த பைப் போட்டு ஆறு மாதம் ஆயிடுச்சு, ஆனால் கனெக்ஷன் கொடுக்கல. ஏன்? என்ன என்ன ஆச்சு உங்கள் ஆறாயிரம் ரூபாய் பணம்? ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கல்ல, எதுக்கு? மத்திய அரசு கொடுத்துச்சுல்ல ஜல்ஜீவனுக்கு. அவுட். பன்னெண்டாயிரம் ரூபாய் கழிப்பறை கட்டுறேன்னு வெறும் ஒரு சுவரு மட்டும் கட்டுறதுதான் சார். என்ன அயோக்கியத்தனம்! ஒரே ஒரு லைன் எடுத்துகிட்டு வந்து முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி லட்ச ரூபா பில்லு கிளைம் பண்ணுறாங்க சார். இது என்ன லஞ்சம், என்ன ஊழல் இது?
இல்லை சார், இந்த இந்த ஸ்கீம்ஸ்லாம் பற்றி பேசும்போது ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து இது வந்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸு.
கரெக்டு, ஆமாம் சார்.
இதில் வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னாருன்னா, முதல் வருஷம் வந்து முழு அமௌண்ட்டை கொடுத்தாங்க, ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் வரும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட இல்லாமல் வந்து ரொம்ப கம்மியாக்கிட்டே வராங்க.
இதில் விவேகானந்தன், இதில் நல்லா புரிஞ்சுங்க என்ன இஷ்யூனா ரெண்டு விஷயம். ஒன்று இந்த வீடு கட்டும் திட்டம், இன்னொன்று காப்பீடு, சுகாதார காப்பீடு. இந்த ரெண்டுத்தில் என்ன ஆச்சுன்னா, நம்ம அரசாங்கம் வந்த உடனே அஞ்சு லட்ச ரூபா காப்பீடு கொண்டு வந்தாங்க, தெரியல உங்களுக்கு? இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் மூணு லட்ச ரூபா காப்பீடு இருக்கா தெரியுமில்ல? அது கலைஞர் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், இல்லை அம்மா காப்பீடு திட்டமாக இருக்கட்டும். உடனே அதுக்கு உடனே பார்த்தீங்களா, நாங்கள் தான் முதல்ல கொண்டு வந்தோம். அப்போ நான் bjp அரசாங்கம் இல்லை, நீங்கள் வந்து இங்கே பண்ணிட்டீங்க, ரைட்டு. இது வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இந்த இந்த மூணு லட்சம் ரூபாய் கலைஞர் காப்பீடு திட்டம்னு இருந்து தான் இந்த அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்போ இப்போ என்ன ஆச்சு?
ஏற்கனவே மூணு லட்சம் போய் அஞ்சு லட்சம் வந்துடுச்சு. அதே போல் தான் இந்த வீடு திட்டம். நான் இப்போ உங்களுக்கு என்ன சொன்னேன்? வீடு திட்டத்தில் மூணு லட்சம் ரூபாய் கட்டி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதில் அப்படியே நீங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்கீமை கொண்டு வந்து புகுத்திடுறீங்க. புரியல
இல்லை இல்லை, மத்திய அரசாங்கம் வந்து அந்த பேரை பயன்படுத்திக்குது, மாநில அரசாங்கம் காசு கொடுக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
சார்? இல்லைங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. முந்நூறு அடி முன் முந்நூறு சதுர அடி வீடு கட்டுறேன், இல்லை நானூறு நானூற்றி நாற்பது சதுர அடி வீடு கட்டுறேன்ற போது இந்த பர்சன்டேஜ்னு ஏற்கனவே உங்கள் திட்டத்தில் இருந்து இந்த பணத்தை எடுத்துடுறீங்கன்னு சொல்ல வரேன் நான். நீங்கள் நான் அறுபது பர்சன்ட் தான் கொடுக்குறேன், எழுபது பர்சன்ட் அது இல்லை விஷயம். நீங்கள் இப்போ மத்திய அரசாங்கம் ஒரு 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 குறிப்பிட்ட தொகையை கொடுக்குது. ஆனால் நீங்கள் அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களுடைய ஸ்கீமையும் சேர்த்து இந்த பணத்தில் வீடு கட்டிட்டு நீங்கள் கொடுக்குற தொகையை பச்சையாக சொல்லணும்னா ஆட்டையை போட்டுறாங்க. இதுதான் நடக்குது.
பெயரை மட்டும் பிரதமர் எடுத்துக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
பிரதமருக்கு போகணும், அவர் எடுத்துக்கிறாரு. அரிசி கொடுக்குது மத்திய அரசு. என்ன அரிசி? ரேஷன் அரிசி. யார் கொடுக்குறாங்க? இலவசமாக கொடுக்குறாங்கல்ல, யார் கொடுக்குறாங்க?
அதுவும் கூட சென்ட்ரலி ஸ்பான்சர் தான்.
யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசு கொடுக்குதா, மாநில அரசு கொடுக்குதா?
ம்
சொல்லுங்கள், யார் கொடுக்குறாங்க?
மத்திய அரசும் கொடுக்குறாங்க, மாநில அரசும் வாங்க தானே செய்யுது எஃப்சிஐயில் போய் தனியாக.
ஆ இல்லையே இல்லையே, மத்திய அரசு கொடுக்குது. அதை பாருங்க, சும்மா இந்த இந்த கதையெல்லாம் வேணாம். மத்திய அரசு தான் இலவச அரிசியை கொடுக்குது. ஏன் உங்களுக்கு ஒத்துக்கிறதுல என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
ஃபுட் கார்பரேஷன் இந்தியாவில் வந்து மாநில அரசும் வாங்கி அவங்களுடைய தனி பங்கையும் சேர்த்து தானே இங்கே விநியோகிக்கிறாங்க.
நீங்கள் இது பாருங்களேன், இது யூனிவர்சல் பிடிஎஸ் சிஸ்டமில் வேறு, டார்கெட்டட் பிடிஎஸ் சிஸ்டமில் வேறு.
ம்
எனக்கு வந்து இலவச அரிசி வேணான்னா நான் வேணான்னு சொல்லணும். ஆனால் என்கிட்ட நீ வந்து திணிக்கூடாது. கடை கோடியில் இருக்கிற வறுமை நிலையில் இருக்கிறவங்களுக்கும் அரிசி கொடுக்கணுன்றது தான் திட்டம். எண்பது கோடி பேருக்கு கொடுக்குறோம். எண்பது கோடியை தாண்டி நீங்கள் எங்கள் ஐம்பது லட்சம் பேர் கொடுக்கணுன்னா, இல்லை இல்லை நான் எழுபது லட்சம் பேர் கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அரசாங்கம் அரசாங்கத்தினோட வேலை அது இல்லை. அரசாங்கம் யாருக்கு அரிசி கொடுக்கணும்? யார் வறுமையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கணும். கரெக்டாக இல்லையா?
அது அது டார்கெட்டடாக இருக்கும்போது சரியாக போய் சேரலைங்கிறதுனால தான் யூனிவர்சல் கொடுக்குறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாரால சொல்கிறத புரிஞ்சுங்க. ஒரு நிமிஷம் விவேகானந்தர், நான் நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுங்க. அரசாங்கம் ஏன் ஃப்ரீயாக கொடுக்கணும்? யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கரெக்டாக இல்லையாங்க? இப்போது எனக்கு வந்து நான் பஸ்ஸில் நான் ஃப்ரீயாக போகணும், நீங்கள் ஒத்துப்பீங்களா? இல்லை நீங்கள் போகிறீங்க நான் ஒத்துப்பேனா? நியாயம் இல்லை தானே? நியாயம் இல்லாத விஷயம் அது போன்று. ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னால் அர்த்தம் உங்களுக்கு ஓட்டு வேணும். ஓட்டுக்காக நீங்கள் எதை வேணாலும் செய்வீங்க.
இல்லை, இந்தியாவில் இந்தியாவில் பெருமளவு மக்களோட பசியை தீர்த்ததில் யூனிவர்சல் பிடிஎஸ்க்கு முக்கியமான பங்கு இருக்குல்ல, அதை நம்ம மறுக்க முடியுமான்னு?
மேலும் மேலும் சார் மே நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் இல்லை இல்லைன்ற நான் இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் இல்லை, பாதி அரிசி முதல்ல ஒரு வீட்டுக்கு அஞ்சு கார்டு இருந்துச்சு. இப்போ ஆதார் வந்த பிறகு காலி ஆயிடுச்சு எல்லாம். ஒரு வீட்டுக்கு ஒன்று தான். நாலு கோடி ரேஷன் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. இப்போது நாம் கேட்குறது ஒன்றே ஒன்று தாங்க. யா நீங்கள் யாருக்கு போய் சேரணுமோ சே வேணுமா வேணாமா? நாம் bjp ஆட்சி வரும்பொழுது கேஸ் எதுக்காக சிலிண்டர் வந்து என்ன யூஸ் சொல்லுங்கள்? நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் சிலிண்டர் இருக்கும், என்ன அதனால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பயன்?
வீட்டில் எரிபொருளுக்கு பயன்படுத்துறது
ஏன் அது நீங்கள் இது க கெரசன்லேயோ இல்லை விறகுக்கட்டையிலையோ அடுப்பு பயன்படுத்தலாமே.
ஒன்று வேலையை எளிதிப்படுத்துறது, இன்னொன்று பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுறது, ரெண்டு விஷயம் இருக்குது.
அப்போ நல்லதுன்றீங்க, கரெக்டு தானே?
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பதினோரு கோடி குடும்பங்கள்கிட்ட தான் இந்த கேஸ் ஸ்டவ் இருந்துச்சு, கேஸ் கனெக்ஷன் இருந்துச்சு. இன்றைக்கி எவ்வளோ பேர் இருக்குது தெரியுமா? இருபத்தி நாலு கோடி குடும்பங்கள். பதினொன்று இன்ட்டு நாலு, நாலு நாலு பேர் ஒரு குடும்பத்தில் நாற்பத்தி நாலு கோடி பேர் தான் இந்த கேஸ் மூலமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இருபத்தி நான்கு கோடி குடும்பங்கள்னு சொன்னால் எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் இன்றைக்கி கேஸ் மூலமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பேருடைய டைம் மிச்சமாகுது? நீங்கள் சொன்னது நான் நான் வேறு காரணமே சொல்கிறேன்.
இல்லை, அதுலேயும் ஒரு ஒரு அறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னா, உஜ்வாலா திட்டத்தின் கீழே சிலிண்டர் வாங்கின குடும்பங்களில் வந்து பெரும்பாலான குடும்பங்கள் வந்து வருஷத்துக்கு மூணு சிலிண்டருக்கு மேலே வாங்க மாட்றாங்க, அதுலேயும் பெரும்பாலானவங்க ஒரு சிலிண்டர் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, ஒரு அரசாங்கம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறேன் பெருமையாக, ஐயா நான் வந்து மின் கேஸ் இணைப்பு கொடுத்துட்டேன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதை வாங்க மாட்டேன்றாங்கன்றீங்க. அப்படிலாம் இல்லை, எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மலை கிராமங்களில் கூட இன்றைக்கி டிஸ்ட்ரிபியூஷன், கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் போயிருக்குது. அந்த லெவலுக்கு அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை நாம் பெருக்கி இருக்கிறோம். முதல்ல அதை அதை நாம் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் எல்லோருக்கும் எல்லாம். இதே இந்த அரசாங்கம். ஆனால் நீங்கள் செய்கிறீங்களா? இல்லை, அதை தான் பிரதமர் சொல்கிறார். நீங்கள் செய்யலை. இன்னைக்கு என்ன நடக்குது? நாலு நாளாக என்ன நடக்குது நாட்டில்? போதை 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 பொருள் போதை பொருள் போதை பொருள்னு ஒரு உங்களை மாதிரி ஒரு ரிப்போர்ட்டரை, உங்களை மாதிரி ஒரு ஊடகவியலாளரை அடிக்கிறாங்க. இன்ன வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல. என்ன ஆட்சி இது? பிரதமர் அதை பற்றி பேசுனா நீங்கள் வந்து ஏன் பிரதமர் பேசுகிறாருன்னு கேள்வி கேட்பீங்களா? கண்டிப்பாக கேட்பார். bjp கேள்வி கேட்கும்.
இப்போ அந்த கூட்டத்திலேயே பிரதமர் பேசும்போது அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன முக்கியமானதாக பார்க்கப்பட்டுச்சுன்னா, எம்ஜிஆர் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா, இவங்க தான் வந்து தமிழ்நாட்டினுடைய சிறந்த ஆட்சி நடத்தினவங்க, எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா தான் நடத்துனாங்க அப்படின்னு Modi அவர்கள் வந்து பேசியிருக்காரு தமிழ்நாட்டில் வந்துட்டு. இது வந்து அதிமுகவை மறைமுகமாக கூட்டணிக்கு அழைக்கிறாரோ?
இப்போ சமீபத்தில் எது நீங்கள் சட்டசபை படிச்சிங்களா பட்ஜெட்டு? காமராஜரை, பாரதியாரை, ராஜாஜியை, எம்ஜிஆரை கூட புரட்சி தலைவர்னு போட்டிருந்தாலா இல்லையா? திமுக அதிமுகவோட கூட்டணி அமைக்குதா
இல்லை, இப்போ கழகங்கள் கழகங்கள் இல்லாத ஆட்சி நடத்துவோம் நான் சொல்கிறேன், சொல்ல வரேன் சார்.
சார்? அதெல்லாம் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். பாருங்க, ஆட்சி கட்சி வேற, நபர்கள் வேறு. காமராஜரை இன்றைக்கும் எல்லாரும் பேசுகிறோம் சார்.
அதை தான் சார் நான் சொல்ல வரேன்.
காமராஜரை பேசுவதனாலே அது வந்து காமராஜர் காங்கிரஸ்லேயே இல்லை. அவர் இறக்கும்போது தெரியுமா இல்லையா உங்களுக்கு? காமராஜர் காங்கிரஸ்லேயே இல்லை. அவர் இறக்கும்போது காமராஜர் காங்கிரஸில் இல்லை. அவர் தான் ஸ்தாபன காங்கிரஸ்னு சொல்லி இந்திரா காந்திலாம் தூக்கி அடிச்சாச்சு. இப்போ இருக்கிறது இந்திரா காங்கிரஸ் தான், அது வேறு. ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜர். காமராஜருக்கும் எங்களுக்கும் கொள்கை வேறுபாடுகள் இருந்தன. ஆனால் இன்றும் நாம் காமராஜரை ஏன் தூக்கி பிடிக்கிறோம்? தனி மனிதராக ஒரு முதல்வராக அவர் சாதனை செய்தார், மாற்று கருத்தே இல்லை.
இப்போ கழகங்கள் இல்லாத ஆட்சி நடத்துவோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை பாஜக வந்து தமிழ்நாடு முழுக்க முன்னெடுத்துச்சு. ஆனால் இந்த கழக ஆட்சி தானே இன்னைக்கு அதோடைய தலைவராக இருந்தவங்க தான் சிறப்பான ஆட்சி நடத்துகிறாங்கன்னு சொல்ல வர்றாரு.
நீங்கள் அதுதாங்க, இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் உங்களுக்கு புரியல.
திராவிட இயக்கத்தை சார்ந்த ஒரு கட்சி தானே சிறப்பான ஆட்சி நடந்ததா சொல்ல வர்றாரு.
நீங்கள் எங்களை மதவாதின்னு சொல்கிறாங்க, வாஜ்பாய் என்ன சொல்கிறாங்க திமுகவில்?
ம்
அவரை போன்ற ஒரு உத்தமர் இருக்கிறாரா? அப்போ அங்கே போய் கேட்டிங்களா நீங்கள்? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கால சூழ்நிலைகளில் ஏற்றா மாதிரி பேசுவது வேறு. நாம் என்ன சொல்கிறோம், இன்றைக்கும் நாம் அதுதான் சொல்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கும். இது போன்று பாஜக தவிர திமுக அண்ணா திமுக இல்லாத வேறு கட்சிகள் தைரியமாக இதை சொல்லிவிட்டு தேர்தலில் போட்டி போட சொல்லுங்க.
இப்போ உங்களோட கூட்டணியில் உங்களோட கூட்டணியில இருந்த அதிமுகவில் இருந்து பார்த்தோம்னா பகிரங்கமாக சொல்கிறாங்க, இவர் கேபி முனுசாமி முன்னாள் அமைச்சர், அவர் வந்து நேற்று பேசியிருக்காரு, முந்தா நேற்று பேசியிருக்காரு,
கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ. சார், இன்னைக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அவங்க என்ன வேணா பேச,
இல்லை பாஜக வந்து தனியாக நின்று டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு அவர் சொல்கிறார்.
அது பரவாயில்ல.
உங்களோட கூட்டணியில் இருந்தாங்க.
இங்கே பாருங்களேன், இன்னைக்கு நடக்கிற யுத்தம் என்பது திமுகவுடைய கூட்டணிக்கும் பிஜேபிக்கும் தான்.
அவர் சொல்கிறாரு, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி நடக்குது, பாஜகவில் டெபாசிட் வாங்க முடியாதுன்னு சொல்கிறார்.
பரவாயில்ல இல்லைங்க, அது சொல்லிட்டு போட்டோம். நாங்கள் மற்ற விஷயங்களுக்குள்ள நாங்கள் போகவே விரும்பலை. ஏன்னா இந்த
இல்லை பாஜக எங்களோட சேர்றதுக்கு தூது அனுப்பிட்டே இருக்காங்க அப்படின்னு கடம்பூர் ராஜு சொல்கிறாரு.
அவசியமே இல்லை. நான் சொல்கிறது இன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு தேதியில் இன்னைக்கு தேதியில் எங்களுக்கு எதிரி திமுக.
நீங்கள் அதை மறுக்கிறீங்களா?
நாங்கள் திமுக, ஏன்னா திமுகனால தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் அதிமுக உங்களை பற்றி இப்படி பேசுகிறாங்க, ஆனால் பாஜகவில இருந்து கதவு ஜன்னல்லாம் திறந்து வைத்திருக்கோம்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
ஐயோ, நான் இல்லை, உங்களுக்கு புரியல. இல்லை, நான் உங்களுக்கு உங்களுக்கு புரியல. அதிமுக பேசுறதுனால அப்படி சொல்ல, கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கிறதுன்னு சொன்னார் அமித்ஷா. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்? ஜன்னல்கள் கூட திறந்தாங்க, கூட்டணிக்காக வரட்டும். எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு நரேந்திர Modi அவர்கள் பிரதமராவதை ஏற்றுக்கொண்டால் யார் வேண்டுமானாலும் வரட்டும், தவறே இல்லை
சார். அவங்க சொல்கிறாங்க நாங்கள் பாஜகவோடு எப்போதுமே கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு ஜெயக்குமார் சொல்கிறாரு.
சார். அவங்க நான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார்.
இப்போ நீங்கள் அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்களா? அந்த மாதிரி லாங்குவேஜ் எடுக்க மாட்டீங்களா?
உங்களுக்கு இல்லை, நான் அவசியம் இல்லைன்றேன். எங்களுக்கு எது தேவையோ அதான் நாங்கள் பேசுவோம்.
எங்களுக்கு இப்போதைய தேவை என்ன? திமுகவை எதிர்ப்பது. ஏன்? தமிழகத்தில் ஆட்சி நடத்துகிற கட்சி, அந்த ஆட்சி சரியில்லை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள் புழக்கம், தொழில் நிர்வாகம் இல்லை, தொழில்துறை முன்னேறவில்லை.
இல்லை, நீங்கள் கழகங்களே இல்லாத ஆட்சின்னு சொன்னீங்க. இப்போ திமுக மட்டும்தான் கழகம்னு நினைக்கிறீங்களா?
சார், நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு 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 தான் இன்னைக்கு தானே பிரச்சனை.
அதிமுக கழகம் இல்லையா?
இன்னைக்கு நட சார் இன்னைக்கு நடக்க போகிற தேர்தல் என்ன?
அதிமுக பலவீனம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களா?
இப்போது நடைபெற போகிற தேர்தல் திமுக கூட்டணிக்கும் எங்களுக்குமான மோதல், இவ்வளோதான் அவசியம்.
ஏன் அதிமுக அதில் சேர்க்க மாட்டீங்க?
இல்லை, அதுக்கு நான் உங்கள்கிட்ட அதுக்கு நான் விளக்கம் ஏன் சொல்லணும்? அதான் நான் வேணும்னா இனிமேல் ஒரு ஒரு இல்லை இனிமேல் ஒரு காரியம் பண்ணுவோம்.
இல்லை, ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். நீங்க ஒரு கட்சி எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க.
நாங்கள் பொதுக்கூட்டம் போட்டால் பிரதமரோ இல்லை நாங்களோ நாங்கள் என்னெல்லாம் பேசணுன்ட்டு மீடியாவில் வந்து அட்வைஸ் வாங்கிக்கிறோம்.
இல்லை இல்லை, மீடியாவில் நான் சொல்ல சொல்லலை சார்.
அப்புறம்
அவங்க உங்களை பற்றி இப்படி எல்லாம் பேசுகிறாங்க. கேபி முனுசாமி நீங்கள் டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்கன்னு சொல்கிறாரு.
ஐயோ சார், நிறைய பேர் எல்லாம் யார் விவேகானந்தன் யாருக்கு எப்பொழுது எப்படி பதில் சொல்லணுமோ அப்படி உறுதியாக அப்பொழுது சொல்வோம்.
தைரியம் இருந்தால் நிர்மலா சீதாராமனை தமிழ்நாட்டில் போட்டியிட சொல்லுங்கள்னு அவர் சொல்கிறார். வெளிப்படையாக பேசுகிறாரு. உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.